அட்ஜஸ்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எல்லாம் துரு பிடிச்சி காயலா கடைக்கு போன சரக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு எனக்கு எடுத்து போட்டான், அங்கே எடுத்து போட்டான்.
இல்லை, இப்படி பப்ளிக்காக சொல்றீங்களே, எல்லாரும் உத்தம புத்திரங்களாம் திட்டுவாங்களே உங்களை?
முப்பது வருஷம் கழிச்சு சொல்றாளுங்க எனக்கு எடுத்து விட்டான்.
என்னதான் முற்போக்கு பேசினாலும் சில ஆண்கள் பெண்கள் விஷயத்துல பிற்போக்காக தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது இந்த டாக்டரும் ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் எப்படி எண்ட் பண்றதுன்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருந்தா, அன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணீங்க, இன்னைக்கு ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னு இவர் பேசிட்டு இருக்காரு. என்கிட்ட ஒரு பவர் இருக்கு, அதை வச்சு என்னோட செக்ஷுவல் நீடுக்கு நான் யாரை வேணாலும் யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்ற பவர் சென்டர் கேள்வி கேட்காம இவர் ஏன் அன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணேன்னு விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயின்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாங்க, சான்ஸ் கிடைச்சிச்சு, சக்சஸ் ஆனாங்க, இன்னைக்கு வெளியே வந்து சொல்றாங்க. பட் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற பேர்ல எத்தனையோ பேர் சான்ஸ் கிடைக்காம ஏமாத்தப்பட்டிருப்பாங்கல்ல. அப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சிஸ்டம் கொஸ்டின் கேட்கணுமா, இல்ல விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டு இந்த சிஸ்டம் அப்படியே வச்சிருக்கணுமா? இவங்கெல்லாம் ஹீரோயின்ஸுங்கனால உங்க பார்வையில இவங்களுக்கெல்லாம் வந்து பேச தகுதியே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. மத்த இண்டஸ்ட்ரியில தான் இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்குது. நீங்க அங்க போய் என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி எக்ஸ்பிளாய்டேஷன் நடக்கும்போது எல்லாத்துக்கும் நோ சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு போறதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அந்த மாதிரி நோ சொல்ற பொண்ணுங்களை ஒர்க் வைஸா எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க. சினிமா துறையிலையும் அதே தான் நடக்கும். அவங்க நோ சொல்லிட்டாங்கன்னா அவங்க அன்அஃபிஷியலாவே பேன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு தேவை இருக்குது, அதனால தான் போறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ அவங்க அந்த ஆண்களுக்கு என்ன தேவை இருக்குங்க பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே. நியூஸ்ல கூட விபச்சார அலைகள் கைதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா அவங்க யாரு கூட அந்த விபச்சாரம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்றதே கிடையாது. உங்களால இந்த விஷயத்துல எல்லாம் ஆலியா இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு பேசாம இருங்க. அதுதான் நீங்க பண்ற பெரிய உதவி. The great Indian kitchen, Jaya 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 He இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபெமினிசம் பேசுற படமா இருக்கலாம். ஆனா அதுக்கு கூட ஒரு மார்க்கெட்டிங் வேல்யூ இருக்கிறனால மட்டும்தான் அந்த படம்லாம் வருது. இந்த விமன் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் மார்க்கெட்டிங் வேல்யூ பார்க்காம நான் ஃபெமினிசம் பேசினாதான் என் கூட இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் என்ன மதிப்பாங்கன்னு யோசிக்காம கொஞ்சம் எம்பத்தியோட அப்ரோச் பண்ணுங்க.